வண்டி ஓட்டும்போது ஸ்பெஷலி பைக் ஓட்டுங்க, கார் ஓட்டுங்க, what ever it is, ஆனால் ஆட்டோக்காரங்க பின்னாடி போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். ஏன் அப்படின்னா அவங்க எங்கே வேணால் ஸ்டாப் பண்ணுவாங்க, எப்படி வேணால் கட் பண்ணுவாங்க. கை கேட்குறாங்க அப்படின்னா உடனே மெயின் டிவைடர்லேருந்து அப்படியே கம்ப்ளீட்டாக லெஃப்ட் வந்து அவங்க எடுக்கிறாங்க. இந்த இண்டிகேஷன்ஸ் அந்த மாதிரி எதுவும் போடாமல் இந்த விஷயங்கள் நடக்குது சென்னை சிட்டியில். பட் அகெயின் நிறைய டிராஃபிக்கான இடங்களை இதை பற்றி கொஷின் ரைஸ் பண்ண முடியல. This is a very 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 big thing. இன்னைக்கு ட்ராவலாகி வந்துட்டு இருந்தேன். This is happen to me. All of a சடனில் வந்து நான் வண்டி பிரேக் போட்டேன். பட் வண்டி ஸ்கிட் ஆகி சடன் ஒரு டிவைட் பண்ணும்போது டக்குன்னு நம்ம பிரேக் போடுவோம், ரைட்? வண்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து அடி, ரைட்? எந்த ஒரு சலனமும் இல்லாமல் அந்த ஆட்டோ டிரைவர் போயிட்டாங்க. But I've learned so much, ஓகேங்களா? ஸோ காலில் கையில எல்லாம் அடி. ஸோ இது வந்து இதுலேருந்து படிப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, எந்த வண்டிக்கு பின்னாடியும் நம்ம போகிறோம் அப்படின்னா ஸ்பெஷலாக ஆட்டோ பின்னாடி மட்டும், ஈவன் இந்த கால் டாக்ஸிஸ் கூட நான் பார்க்குறேன், அதெல்லாமே எனக்கு மைண்டுக்கு வருது. கொஞ்சம் மிஸ் ஆயிருந்தது அப்படின்னா அது will be a big crash. So on of sudden வண்டி அப்படியே ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து அடுத்து போகிற வண்டிங்கெல்லாம் மேலே ஏறுற மாதிரியான சுச்சுவேஷன். பட் நல்ல வேலை எல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி இது பண்ணாங்க. ஸோ இது ஏன் நடக்குது, நடக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா டிராஃபிக் ரூல்ஸை யாரும் ஃபாலோ பண்ணுறதில்ல. ஜஸ்ட் ஒரு ரைட் லெஃப்ட் இண்டிகேட்டர் அவர் போட்டிருந்தார் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஸ்லோ டவுன் பண்ணியிருப்பேன், தென் அவங்க போயிருப்பாங்க. It's a very sudden turn, right? So நான் எடுத்துக்கிட்ட விஷயம் வந்து ஆட்டோக்காரங்க பின்னாடி மட்டும் போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். We should not play with இந்த விஷயத்தில் வந்து, ஏன்னா நம்ம கரெக்டாக போவோம், ரோட்டில் வரவங்க எப்படி வேணால் வரலாம், ரொம்ப அவேராக போகணும் அப்படின்னு பார்த்தேன். தோ நான் ஹெல்மெட் போட்டிருந்தாலும் எனக்கு இந்த விஷயங்கள் நடந்தது. ஸோ I thought இனி யாரெல்லாம் ஆட்டோ பின்னாடி போகிறாங்க, அட்லீஸ்ட் அதே மாதிரி ஆட்டோ கூப்பிட்றவங்க கூட மெயினில் போகிற ஆட்டோவை தயவு செஞ்சு கூப்பிடாம அந்த பர்டிகுலர் ஸ்டாண்ட்ஸ்லேயோ இல்லை போகிற வழியில் எந்த ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்கோ அந்த ஆட்டோ பார்த்து கூப்பிடலாம். தெரியல, இது டோட்டலாக அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு. பட் என் கண்ட்ரோல் நான் எவ்வளோ ஒரு நார்மலான வேகத்தில் போயிருந்தாலும் once it's happening very sudden அப்படின்னும் போது என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் I was skid. So this was happen. So நம்ம கூட வந்தவங்களும் அடிபட்டு ப்ராப்ளம் ஆகி, ஸோ இந்த விஷயங்கள். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆட்டோ பின்னாடி போகும்போது ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக போகணும். We should not just like that அப்படியே போய் திரும்பிடலாம் அப்படின்ற மாதிரி இருக்கவே கூடாது அப்படின்ற பெரிய படிப்பினை எடுத்துக்கிட்டேன். Be careful in driving, especially if you going back with auto.